அனைவருக்கும் வணக்கம். உலக நாடுகளில் அண்ணாந்து பார்க்கின்ற நாடாக இந்திய நாட்டை மாற்றி காட்டிய மாபெரும் தலைவர் narendra modi அவர்களுடைய பிறந்த நாள் விழா நாளைய தினம் இருவார கால சேவை என்கின்ற தலைப்பில் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா நாம் கொண்டாட வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமையும் கூட. அதனுடைய அடிப்படையில் எல்லா அணியினரும் எல்லா பிரிவினரும் சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என்று நாம் முடிவு செய்து அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முதலிடம் பெற வேண்டும் என்பதற்காக அனைவரும் நீங்கள் சிறப்பான முறையில் கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இளைஞர் அணியினர் மற்றும் மகளிர் அணியினர், ஓபிசி மற்றும் பிரிவினர் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், விளையாட்டுப் போட்டி பிரிவினை சார்ந்தவரும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்த வேண்டும். அதே மாதிரி மருத்துவமனை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எல்லா இடங்களிலும் மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும், நிறைய மரங்களை நட வேண்டும். இருவார கால சேவையாக பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரையிலும் அந்த இரண்டு வாரமும் சேவை வாரமாக கொண்டு அனைவரும் சிறப்பான முறையில் எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.